இன்று என்ன ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவலில் பேசக்கூடிய விஷயங்கள். இப்போ நான் ஒவ்வொரு தலைப்புகளும் பேசுகிறது எல்லாமே நீங்கள் எனக்கு சொல்கிறதாங்க. ஏன்னா இந்த ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ வந்து மேடம் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி நேயருடைய விருப்பங்கள் ஏற்ற மாதிரி தான் இன்றைக்கி நான் தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த வகையில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் இந்த கடன் ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையே ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஒரு வாழ்க்கை மாதிரி தோணுது. ஏன்னா பெரிய கோடீஸ்வரனாக தான் இருக்காங்க, ஆனால் அதுக்கு மேலே பல கோடி அவங்ககிட்ட வந்து கடனாக அமையுதுங்க. ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதே மாதிரி ஒரு சின்ன கடனை வாங்க போய் பெரிய கடனை போய் அது முடியுது. இந்த கடனுக்கு போய் கொஞ்சம் தானே அமௌண்ட்டு கடன் வாங்கிக்கலான்னு வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வட்டி கட்டுறது, சரி அது வட்டி கட்ட முடியலையே இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக இன்னொரு இடத்துல போய் கடன் வாங்குறது. அந்த வட்டி இருக்குல்ல, அது இன்னும் பன்மடங்காக பெருகி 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 அவங்க வாங்கினது என்னவோ 50,000 ரூபா அப்படி அது மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆனால் அவங்க கட்ட வேண்டிய பணங்கள் பார்த்திங்கன்னா 5 லட்சமாக ஆகிடும். அந்த கடனே வந்து மல்டிப்ளை ஆகி கடன் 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 கடனை பெருக்குது. இப்போ பணத்தை சம்பாதிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கடன் வந்து கடனை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கு மக்களால் ரொம்ப அவதிக்குள்ளாடுறாங்க. சொல்லுவாங்க இல்லையா, நோயால் கடன் பிரச்சனை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடனால் பிரச்சனைன்ற மாதிரி, எதிரியால் பிரச்சனை மாதிரி. எதற்கு இந்த நோய், கடன், எதிரி இந்த மூன்று விஷயங்களை பற்றி பேசுகிறேன்னா, ஜாதக கட்டத்தில் 6வது இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தாங்க இந்த ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம் என்றால் கடனை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இந்த கடனால் என்னென்ன கிரகங்கள் அந்த இருந்தால் பிரச்சனைகள் மற்றும் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களாக நான் தொடர்ந்து பேசுகிறேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே கடன் வாங்கக்கூடிய நேரம், கடன் வாங்கக்கூடிய சொல்லுவாங்களே அடைக்கக்கூடிய ஒரு தினம், இது மாதிரியான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த கடன் விஷயங்கள் பெருகாமல் இருக்கும். நிறைய பேருக்கு கடன் அதிகமாக பெருகிட்டே இருக்குல்ல, என்ன காரணம்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிகை காலம்னு சொல்லுவாங்க. அந்த குளிகை காலத்தில் டெத்துலாம் ஆகிறாங்க இல்லையா, அப்போ எடுக்க மாட்டாங்க. குளிகை நேரத்தில் இப்போ ஒரு அதை சொல்லுவாங்க இல்லையா, சமாதி ஆக்கிறதுக்காக வீட்டில் வந்து சடங்கு பண்ணுவாங்க இல்லையா, பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது அந்த பிணத்தை எடுத்துகிட்டு செல்வதற்கு தடையாக வச்சுப்பாங்க. என்ன காரணம்? மெயினான ஒரு காரணம் என்னென்னா, அது அதிகமாக பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் குளிகை காலம் மட்டும். அந்த குளிகை காலத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கடனை வாங்குறாங்க. அப்போ குளிகை காலத்தில் நம்மளை அறியாமல் வாங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, கடன் பெருகக்கூடிய ஒரு நிலை வருது. இந்த கடன் வாங்குறது தானே, வாங்குறது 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 சொல்லிட்டு இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜோதிடம் தெரியாது இல்லையா, எது குளிகை காலம் எது வந்து இந்த காலம்னு தெரியாமல் தானே. இப்போ அவங்களுக்கு பிரச்சனைனா பசிக்குதுன்னா போய் சாப்பாடுக்கு உண்டான ஒரு கடையில் போய் வாங்கக்கூடிய விஷயந்தான் பார்ப்போமே தவிர இப்போ ராகுகாலமாக யமகண்டமான்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க பொதுவாக. நான் எதுக்கு இதை அறிவுறுத்துறேன்னா, எல்லாருடைய வீட்லேயும் கேலண்டர் இருக்குங்க. கண்டிப்பாக ஜோதிடமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, அந்த குளிகை காலம் மட்டும் இன்றைக்கி எத்தனை மணிக்கு குளிகை காலம் அப்படின்ற விஷயத்த பார்த்துக்குங்க. ஏன்னா கடன் வாங்குறீங்க, அது மாதிரியான விஷயங்கள் அத்தியாவசியமாக இருந்தால் வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு வாங்க இல்லையா. இப்போ குழந்தைக்கு ஏதோ ஒரு ஆப்ரேஷன் செலவு இருக்குது, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், இது மாதிரி விஷயங்கள்லாம் அர்ஜென்ட்டாக மற்றவங்கள்ட்ட வாங்கி தான் கட்டுறாங்க, பண்ண வேண்டியது சூழல் இருக்கும். அது இது மாதிரியான காலகட்டத்தில் தயவு செஞ்சு வாங்காதீங்க. இந்த குளிகை காலமான கொஞ்சம் பாருங்கள். இது சின்ன சின்ன டிப்ஸ் தான், சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கு கடன் கொடுக்கக்கூடாதுன்னு வாங்க, வெள்ளிக்கிழமைக்கு கொடுக்கக்கூடாது மாதிரி சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கடன் பிரச்சனைகளிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். இது முதல்ல கடனை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்குள்ள தனக்குள்ளே வைத்துக்கொள்வது என்ன வழின்ற ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் பேசியிருக்கேன் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடனை எப்போ அடைக்கலான்றது ஒரு விஷயம் இருக்குது. அதற்கு எந்த காலம் சிறப்பு தெரியுமா? இந்த குளிகை காலத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. கேலண்டர்லேயே பார்க்கலாம். இப்போ யாருக்காவது ஒரு 10,000 ரூபாய் வாங்குறீங்க, கடன் வாங்கியிருக்கீங்க, அது கொஞ்சம் சிறுக சிறுக தரம்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போய் கடன் கொடுக்குறீங்கல்ல, அந்த நேரம் குளிகை காலமாக பார்த்து போய் கொடுங்க. அப்படிங்கும்போது இது கொடுத்து கொடுத்து முடிச்சிருவீங்க சீக்கிரமாக, அதை அடைஞ்சிரும். இதுதான் சீக்கிரட்டான ஒரு விஷயம். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு கடன் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஐ மீன் அது கடன் வாங்கிய பணத்தை கொடுக்கறதுக்கு அது நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அப்படி சொல்லலாம். அந்த நாள்லலாம் கொடுக்கும்பொழுது என்ன உடனே அடைஞ்சிரும். அது ஒரு விஷயம் இருக்குங்க. நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது வந்து கடனை அடைக்கிறதுக்கு நிச்சயமாக கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம ஒரு அர்ஜென்ட்டுன்னு போது ஒருத்தவங்க வாங்கும்போது அவங்க எப்படி கொடுக்குறாங்க இல்லையா நமக்காக, அதனால அந்த ஒரு எண்ணத்தையும் நம்ம சிந்திக்கணும். அப்போ போயிட்டு அவங்க ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் கேட்பாங்க. அப்போ நம்ம கிட்ட காசு வச்சுருந்துட்டே இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க கொடுத்த பணத்தை தான் கேட்குறாங்க, உங்கள் பணத்தை கேட்கல, சரியா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நமக்கு அர்ஜென்ட்டுன்னும் போது உதவி செஞ்சவங்களுக்கே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னும் போது அவங்களுக்கு அவங்களோட பணத்தை கேட்கும்போது நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு கூட தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா அவங்க பணத்தை கொடுக்கறதுனால அது ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா இதுவும் நிறைய பேர் செய்கிறாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட இருந்தாலும் இல்லை இல்லை இன்றைக்கி எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்துடுது. ஃபஸ்ட்டு வாங்கும்போது என்ன ஆகணும்னு நினைக்கிறேன்னா, மற்றவங்களுடைய காசு வந்து அப்போ எனக்கு இதாக ஹெல்ப் பண்ணால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த எண்ணங்கள் மறந்துடும். பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இவன் தானே இவன் தானேன்னு ஆகிடும். ஆனால் இதுவே பெரிய தொகையாக மாறி அதுக்கப்புறம் வந்து கழுத்தை நெருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, குடும்பத்துக்கு வீட்டுக்கே வந்து உக்காந்துட்டு அசிங்கப்படுத்துறது, அவமானங்களாகிறது, இதனால் ஒரு சொந்தக்காரங்க முன்னாடி அசிங்கம், பசங்க முன்னாடியே அசிங்கம் ஆறுது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தடுக்கணும்னா தயவு செய்து வாங்கிய பணத்தை கொடுக்க முயலுங்கள். அதுவும் ஒரு முக்கியமான விஷயங்க. ஏன்னா எல்லாருமே கடன் வாங்குறத பற்றி தான் பேசுகிறாங்க, கடன் அடைக்க முடியலன்னு சொல்லி அவங்கள பற்றின கவலைகளையே நம்ம சொல்கிறோம். ஆனால் கடன் கொடுத்தவன் பாவம் இல்லை. ஒருத்தவங்க அவங்ககிட்ட இருக்கிற ஒரு அமௌண்ட் கம்மியாக இருக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த அமௌண்ட் எடுத்து தன்னுடைய நண்பன் கேட்குறானே, அவனுடைய பையனுடைய படிப்புக்காக கேட்குறாங்களே, இது மாதிரி நினச்சி மனமுருகி வந்து அவங்க இறங்கி கொடுத்துட்றாங்க. நம்ம கொடுத்துருவான்ல ஒரு மாதத்தில், அப்புறம் நம்ம மீட்டுக்கலாம், நம்ம செஞ்சுக்கலாம்னு அவங்களுடைய காரியங்களை ஒதுக்கி வைத்து விட்டு தான் உங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்குறாங்கன்றதை கொஞ்சம் சிந்தனையில் நம்ம வச்சுக்கணுங்க. அப்படின்னும் போது தான் நம்ம வந்து வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் நான் எல்லாருக்கும் இருக்கிறதே இல்லை. 100 பேரில் 98 பேருக்கு இந்த எண்ணங்கள் கிடையாது. 2 பேருக்கு மட்டும்தான் நாணயமாக இருக்காங்க. அதனால தான் வந்து வங்கி கடன்லாம் வந்து பின்னாடியே துரத்துறான் துரத்துறான் நம்ம அவங்க மேலே திட்டுறோம். தப்பான ஒரு விஷயம். வாங்கியிருக்கோம், அவங்க வாங்கின பணத்தை தான் கேட்குறாங்க இல்லையா? அது வட்டியை மிகாமல் பண்ணுவதற்கு என்ன வழி? இல்லைன்னா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாதீங்க. எல்லா கிரெடிட் கார்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இவன் வந்து நிற்கிறான் அவன் வந்து நிற்கிறான் நம்ம பேசக்கூடாது. அதுக்கு வாங்காமல் இருங்க எதையுமே. ஏன்னா வாங்கினா தானே பிரச்சனை. அந்த கார்டு இருந்தால் தான் என்ன தோணும் உங்களுக்கு, ஏதாவது ஒரு பொருளை பார்க்கும்போது வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிடுவான். அதனால் தயவு செய்து இந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இதற்கு நம்ம ஒரு பரிகாரங்கள் விஷயமும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து கடன் வாங்குவதற்கு வாங்கிட்டோம், கொடுக்க முடியல, அல்லது வந்து இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா என்ன செய்யலாம்னா, கோவில் தாங்க. கால பைரவரை மறக்காமல் நம்புங்க. செவ்வாய்க்கிழமை அன்று காலபைரவருக்கு மிளகு உப்பு தங்களுடைய கைகளால், அதாவது சொல்லுவாங்களே உள்ளங்கை வரைக்கும் ஒரு பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு சுவாமியோட காலில் போட்டுருங்க. உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீரும் நிச்சயமாக. அது ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் கோவிலில் எல்லார் கோவில்லையும் காலபைரவர் நிச்சயம் சன்னதி இருக்குங்க. அங்கே போய் பண்ணுங்க, இது ரொம்ப நல்லது நடக்கும். அதுவும் இந்த ராகு காலம் இருக்குல்ல, அந்த காலமாக பார்த்து பண்ணினா இன்னும் சிறப்பாகவே இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். என்னடா அது இப்படிலாம் கடன் வாங்குறவங்களை திட்டுறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. இதுவும் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு வந்து ஒரு பெயர் இருக்குல்ல, பேர் சொல்லும்போது அவன் எப்படிப்பட்டவன்ப்பா நம்மளை பற்றி விசாரிக்கிறாங்கன்னா, அதை எங்கே கேட்குறீங்க, ஒரு 10,000 ரூபாய் வாங்கினா பணமே கொடுக்காம போயிட்டாங்க, அப்புறம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறான், கடன் கேட்க போகிறோன்னு பயந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கெட்ட பெயரை வாங்க முற்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ நல்லவங்களாக இருக்கலாம், எவ்வளோ ஒழுக்கமானவர்களாக இருக்கலாம், எவ்வளோ நல்ல நல்ல விஷயத்தில் உங்களை மாதிரி பெஸ்ட்டு யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு கெட்ட பேரால் நீங்கள் அவங்க 10,000 ரூபாய் கொடுத்தாலே நம்ம வளர்ந்துருப்போம், நிச்சயமாக இருக்க மாட்டோம். அதனால் தயவு செய்து பெயரை காப்பாற்றிக்கொள்ள நாணயம் மிக மிக அவசியங்க. இன்றைக்கே நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க யார்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தாலும் உடனுக்குடனே சிறுக சிறுக கையில் வந்துச்சுன்னா போய் கட்டிடுங்க. அது யாருமே பண்ண மாட்டோம். பெரிய தொகை வரட்டும் பெரிய தொகை வரட்டும் காத்திருந்தால் நிச்சயமாக நம்ம கடனை கட்ட முடியாது. அதையும் ஒரு செலவாக நினைத்து கொண்டு அந்த கடனை வந்து கட்டுவது மிக சிறப்புங்க. இது மாதிரி நான் நிறைய பேசலாம், தொடர்ந்து பேசலாம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.